Cloud computing. Cloud computingனா என்ன? Cloud Computing எங்க எல்லாம் வேலை செய்யுது, நாம அதை எப்படியெல்லாம் யோசிச்சு பார்க்கலாம், Cloud Computing நாம எப்படியெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரியை பார்க்கலாம். நம்ம Cloud Computing வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு வெப்சைட்டை ஹோஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நாம இனிஷியலா ஒரு ஸ்டாக் ஆஃப் சர்வர்ஸை வாங்கணும். ஸ்டாக் ஆஃப் சர்வர்ஸ்னா என்னன்னா, நம்மளுடைய ஆஃபீஸ் லொகேஷனுக்குள்ளேயே ஒரு பர்டிகுலர் கம்ப்யூட்டர் டிவைஸை வாங்கி வச்சு, ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் டிவைஸ்ல தான் நம்மளுடைய வெப்சைட் எல்லாமே ரன் ஆகும். ஒருவேளை ஹை டிராபிக் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா, எப்படி ரோட்குள்ள நிறைய கார் பஸ் எல்லாம் வந்தா அந்த ரோடால ஹேண்டில் பண்ண முடியாதோ, அதே மாதிரி தான் நம்மளுடைய சர்வருக்குள்ள ஒரு நூறு பேர் இருநூறு பேர் தான் ஒரே நேரத்துல வர மாதிரி நாம சர்வரை பில்ட் பண்ணிடுவோம். ஆனா அன்பார்ச்சுனேட்லி ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய கம்ப்யூட்டரால நம்மளுடைய சர்வரால அதை ஹேண்டில் பண்ண முடியாது. இதுக்கு எக்ஸாம்பிளா ஒண்ணு சொல்லணும்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எடுத்துக்கலாம். இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நிறைய பேர் எழுதுவாங்க. அப்படி எழுதுற சமயத்துல அப்ளை பண்றதுக்கு லாஸ்ட் டேட்னு வரப்போ அந்த கடைசி டைம்ல பாத்தீங்கன்னா உங்களால அந்த வெப்சைட்டை ஆக்சஸ் பண்ண முடியாது. உங்களால ப்ராப்பரா பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் அப்ளை பண்ண முடியுமானா முடியாது. ஏன் அப்படின்னா அங்க சர்வர்ல கொஞ்சமான லோடு தான் இருக்கும். அந்த கொஞ்சமான லோடை கிராஸ் பண்ணி போகிறப்போ நிறைய பேர் அப்ளை பண்ண வரப்போ நம்மளால வந்து பாத்தீங்கன்னா எஃபிஷியன்டா அப்லோட் பண்ண முடியாது நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாமே. சோ இந்த பிரச்சனையோட இல்லாம நாம இதுக்குன்னு ஒரு டெடிகேட்டடா ஒரு என்ஜினியரை போட்டு அந்த என்ஜினியர் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சர்வர் எல்லாம் மானிட்டர் பண்ணணும், அந்த சர்வர் எல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சோ இந்த மூணு விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நீங்க ஆன் பிராம்ல ஒரு சர்வரை நீங்க பில்ட் பண்றப்போ நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. அந்த கம்ப்யூட்டரையோ அந்த சர்வரையோ நீங்க பில்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம நிறைய செலவு பண்ணணும். அந்த செலவு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கும். இன்கேஸ் ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணணும். அந்த சால்வ் பண்றதுக்கு நம்ம நிறைய என்ஜினியர்ஸை வச்சிருக்கணும். அந்த என்ஜினியர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கில்டா இருக்கணும். நம்மளுடைய பிசினஸ் கோல்ஸை ரீச் பண்ற மாதிரி இருக்கணும். இன்கேஸ் எனி பிரச்சனை வந்தாலுமே அது சீக்கிரமா நம்மளுடைய பிசினஸ் அஃபெக்ட் ஆகாத அளவுக்கு இருக்கணும். சோ இது மட்டும் இல்லாம நம்மளுடைய டிராபிக் வந்து அதிகமா போச்சு இல்ல கம்மியா ஆகுது அப்படின்னா நாமளால அதுக்கேத்த மாதிரி சர்வரை அதிகமாக்கவோ கம்மியாக்கவோ முடியாது. இன்கேஸ் கம்மியா இருந்தது அப்படின்னா பிரச்சனையே கிடையாது, நம்ம கிட்ட இருக்கிற சர்வரே ஓகே. ஆனா இன்கேஸ் டிராபிக் அதிகமாகுது அப்படின்னா நம்ம கிட்ட எல்லாம் சொல்லலாம் சொல்லாது, அது என்ன ஆகுன்னா கிராஷ் ஆயிடும். அந்த டைம்ல தான் நமக்கு ஒரு அலர்ட் வரும். ஸோ இந்த மாதிரி கிராஷ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஹெவி டிராபிக் இருக்கு அப்படின்னு. ஸோ யாருமே சொல்லாம வர ஒரு டிராபிக்கை நம்மளால எப்படி அனலைஸ் பண்ண முடியும்? ஸோ இது எல்லாமே ஒரு லோக்கல் சர்வர்ல, ஒரு ஆன் ப்ரமிசஸ் சர்வர்ல நிறைய பிரச்சனையா இருந்தது. ஸோ இந்த இடத்த சால்வ் பண்றதுக்காக தான் Cloud Computing உள்ள வருது.
நம்மளுடைய விஷயங்கள், நமக்கு தேவையான வெப்சைட்ஸ், நம்மளுடைய அப்ளிகேஷன்ஸ், இது எல்லாத்தையுமே நம்மளால கிளவுட்ல ஹோஸ்ட் பண்ண முடியும். வித்தவுட் எனி சிங்கிள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாம நம்ம கிட்ட இன்டர்நெட்டோட ஒரு லேப்டாப் இருந்தா போதும். நம்மளால கிளவுட்குள்ள நம்ம எப்படி சர்வர் வந்து ஒரு ஆன் ப்ரொமைசஸ்ல பில்ட் பண்றோமோ அந்த மாதிரியான சர்வரை வச்சுக்க முடியும். நம்மளுடைய விர்ச்சுவல் மிஷின்ஸை வாங்கிக்க முடியும். ஸ்டோரேஜ் ஏதாவது தேவையா நம்மளால அங்கேயுமே நம்ம அங்க வாங்கிக்க முடியும். ஒரு பிளாட்ஃபார்ம்ல நம்ம ஏதாவது பண்ணணும், நம்மளுடைய கோடை ரன் பண்ணணும் அப்படின்னா தாராளமா பண்ணலாம். இன்கேஸ் கிளவுட் பேஸ்ல இருக்கிற சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே நம்மளால வெப் பேஸ்ல யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த கிளவுடுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய ரான்சம்வேர் வைரஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ அதை ப்ரிவென்ட் பண்றதுக்கான ஆன்டி வைரஸ், ஃபயர்வால்ஸ் எல்லாமே கிளவுட் ப்ரொவைடரே கொடுக்குறாங்க. Any issues with the hardware அப்படின்னா அதையுமே அந்த கிளவுட் ப்ரொவைடரே பார்த்துப்பாங்க. நம்மளுடைய கடமை என்னன்னா நம்மளுடைய டேட்டாவை நம்ம செக்யூர்டா பாத்துக்கிறதுக்கு மட்டும்தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கிளவுட்ல பாசிட்டிவா வந்ததுனால நம்ம கிளவுடை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஸோ கிளவுட்னா என்ன? ஸோ இப்ப சொல்லிட்டேன், அந்த ஸ்டாக் ஆஃப் சர்வர்ஸை வாங்கி வந்த பிரச்சனைக்கு டிராபிக் அதிகமாயிடுச்சுன்னா கிராஷ் ஆயிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஆக்சுவலா கிளவுட்னா என்ன? ஸோ கிளவுட்னா ஒரு டேட்டா இருக்கு அப்படின்னா அந்த டேட்டாவை நம்ம கிளவுட்ல வச்சுக்க போறோம். ஸோ அந்த கிளவுட்ல வச்சுக்க போற டேட்டா இருக்கு இல்லையா, ஸோ அது எய்தரியா வீடியோ ஃபைல் ஆர் எனி ஃபைல்ஸா இருக்கலாம், இல்ல மியூசிக் ஃபைல்ஸா இருக்கலாம், இல்ல நம்ம முன்னாடி டிவிடில வச்சிருந்த ஒரு விஷயங்களா இருக்கலாம், நம்ம வந்து ஒரு அப்ளிகேஷன் டெவலப் பண்ணக்கூடிய software files, coding files, in case நம்ம அது எனி ரா ஃபுட்டேஜஸா இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்மளோட லோக்கல் சிஸ்டத்துல ஒரு லிமிடெட் ஸ்பேஸ்ல இருக்கு இல்லையா. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கிளவுடுக்கு மூவ் பண்ணிட்டு ஸோ இந்த ஒரு இடத்துல இருந்து நம்ம எல்லாத்தையுமே லோக்கல் சிஸ்டத்துல இருந்து ஆக்சஸ் பண்ணி நம்மளுடைய பிசினஸ் நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துது. இன் சிம்பிள் வேர்ட்ஸ் சொல்லணும் அப்படின்னா கிளவுட்ல நிறைய சர்வீசஸ் அவைலபிளா இருக்கு. அந்த சர்வீசஸ் எல்லாமே நம்ம லோக்கல் சர்வர்ல பில்ட் பண்ணி பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே ஒரு கிளவுட் ப்ரொவைடர் கொடுக்குறான். அதை நம்ம வெறும் இன்டர்நெட் மூலயமா நம்மளோட லோக்கல் சிஸ்டத்துல இருந்து ஆக்சஸ் பண்ணி நம்மளுடைய பிசினஸ் நீட்ஸுக்கு யூஸ் பண்றதுதான் இந்த கிளவுட் அப்படின்றத சொல்றாங்க. சோ Cloud Computing என்ன? சோ நான் முன்னாடியே சொன்ன கிளவுட்ல ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு. ஸோ அந்த ஸ்டோர் பண்ண டேட்டாவை நம்ம ரிமோட் சர்வர் மூலயமா ஆக்சஸ் பண்றது, ஸ்டோர் பண்ண டேட்டாவை ப்ராசஸ் பண்றது, அந்த ஸ்டோர் பண்ற டேட்டாவை நம்ம ஆக்சஸ் பண்றது இன்டர்நெட் மூலியமாவே. ஸோ இங்க Cloud Computing இருக்கு. ஸோ Cloud Computing எங்கேயோ ஒரு இடத்துல இந்த உலகத்துல யாரோ ஒரு கிளவுட் ப்ரொவைடர் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்த பூமியில எந்த இடத்துல இருந்து நம்ம டேட்டாவை ஆக்சஸ் பண்ணணும்னு நினைச்சாலுமே இன்டர்நெட்டோட ஒரு ப்ரௌசரோ ஒரு சாஃப்ட்வேரோ இருந்தது அப்படின்னா இந்த கிளவுட் ப்ரொவைடரோட கனெக்ட் பண்ணா மட்டும் போதும், நமக்கு தேவையான டீடைல்ஸ் கிடைச்சிரும் அப்படின்றதுதான் Cloud Computing. இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங்ல நிறைய மாடல்ஸ் இருக்கு. அதுல முக்கியமானது சர்வீஸ் மாடல்ஸ். இந்த சர்வீஸ் மாடல்ஸ்ல முக்கியமான மூணு என்னன்னா I A S, Infrastructure as a Service, P A S, Platform as a Service, S A S, Software as a Service. So இந்த சாஃப்ட்வேர் as a Serviceல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், ரிவர்ஸ்ல இருந்து வரும். அப்பதான் இந்த மூணு Cloud Computing சர்வீஸ் மாடலும் உங்களுக்கு புரியும். So software as a services அப்படின்னா கிளவுட் ப்ரொவைடரு எல்லாத்தையுமே வச்சிருப்பான். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஜிமெயில யூஸ் பண்றீங்க. இந்த ஜிமெயில நீங்க வந்து லாகின் பண்றது, இல்ல வந்து ஒரு மெயில் சென்ட் பண்றது, ரிசீவ் பண்றது, ஸோ இதை மட்டும் தான் பண்ணுவீங்க. ஆனா அந்த மெயில் சர்வரோட கனெக்ட் பண்ணணும். இந்த ஜிமெயில் ரன் ஆகுற சர்வர் வந்து ப்ராப்பரா ரன் ஆயிட்டு இருக்கும், கூலிங் சிஸ்டத்தை மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி எந்த விஷயமே உங்களுக்கு இருக்காது. ஜஸ்ட் நீங்க வந்து போறீங்க, ஜிமெயில லாகின் பண்றீங்க, அக்கௌண்ட் கிரியேட் பண்றீங்க, யூஸ் பண்றீங்க. இன்டர்நெட்ல நீங்க எந்த ஒரு சாஃப்ட்வேரையுமே யூஸ் பண்றீங்க அப்படின்னா அது software as service until or unless அது வந்து நீங்க டைரக்டா போய் லாகின் பண்ணி யூஸ் பண்றது. சில இடத்துல நீங்க சாஃப்ட்வேர்க்குள்ளேயுமே பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ணுவீங்க, அது பிளாட்ஃபார்ம் ஆஸ் எ சர்வீஸ்ல வரும். சோ அப்ப பிளாட்ஃபார்ம் ஆஸ் எ சர்வீஸ்னா என்ன? பிளாட்ஃபார்ம் ஆஸ் எ சர்வீஸ்னா என்னன்னா, ஒரு கிளவுட் ப்ரொவைடர் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்திருப்பான். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஒரு பர்டிகுலர் விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்திருப்பான். அந்த பர்டிகுலர் ஸ்பேஸ்க்குள்ள நம்ம ஏதாவது பண்றோம் அப்படின்னா சோ அதுக்கு பேர் தான் platform as a service. So இந்த இடத்துல நமக்கு ஓஎஸ்க்கோ ஸ்டோரேஜுக்கோ சர்வருக்கோ நமக்கு எந்த ஒரு கண்ட்ரோலுமே இருக்காது. இது நீங்க புரியுற மாதிரி பார்க்கணும் அப்படின்னா கோட் ரைட் பண்ற எந்த ஒரு விஷயங்களுமே பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் ஆஸ் எ சர்வீஸ் தான். இப்போ வேர்ட் பிரஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாட்ஃபார்ம் ஆஸ் எ சர்வீஸ் சொல்லலாம். என்னன்னா அங்க வேர்ட் பிரஸ் வெப்சைட்டை நம்ம கிரியேட் பண்ண போறோம். கிரியேட் பண்றதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வேர்ட் பிரஸ்ல இருக்கும். அதையெல்லாம் எடுத்து நம்ம ஒன்னா சேர்த்து வச்சு ஒரு வேர்ட் பிரஸ் வெப்சைட்டை நம்ம கொடுக்கலாம். சோ எக்ஸாம்பிளா இந்த வேர்ட் பிரஸ் வெப்சைட் ரொம்பவே எளிமையானதா இருக்கு. சோ நீங்க நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது, சாஃப்ட்வேர் ஆஸ் எ சர்வீஸ்னா அந்த சாஃப்ட்வேரை நம்ம டைரக்டா யூஸ் பண்றோம். பிளாட்ஃபார்ம் ஆஸ் எ சர்வீஸ்னா நம்ம கிரியேட் பண்ண போற ப்ராடக்ட்டுக்கு எல்லா விஷயங்களும் ஒரு இடத்துல இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கேன்வா அப்படின்றது ஒரு பிளாட்ஃபார்ம் ஆஸ் எ சர்வீஸ் தான். அந்த கேன்வால நிறைய நம்மளால வந்து பாத்தீங்கன்னா ஒரு இமேஜஸ் கிரியேட் பண்ண முடியும், யூடியூப் தம்ப்நெயில் கிரியேட் பண்ண முடியும், மல்டிபிள் விஷயங்களுக்காக நம்மளால கேன்வாவை பயன்படுத்திக்க முடியும். நாம என்ன பண்றோம், அந்த சாஃப்ட்வேர் இருக்கு, அந்த சாஃப்ட்வேர்க்குள்ள எல்லாமே இருக்கு, எடுத்து வச்சு நம்மளுடைய ப்ராடக்டை கிரியேட் பண்ணிக்கிறோம். சோ அதுக்கு பேர் தான் platform as a service. Next infrastructure as a service. Infrastructure as a service தான் அந்த இடத்துல ஒரு பிசிக்கல் மிஷின் இருக்கும். அந்த பிசிக்கல் மிஷினை நம்ம ஹேண்டில் பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே நம்ம கிரியேட் பண்ண போறோம். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா ஒரு விர்ச்சுவல் மிஷின். அந்த விர்ச்சுவல் மிஷினுக்கு ஒரு ஓஎஸ் என்ன போடலாம், எத்தனை கோர் வேணும், எவ்வளோ எஸ்எஸ்டி வேணும், எவ்வளோ வந்து ஸ்பேஸ் வேணும், ஸோ என்ன ப்ராசஸர் வேணும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாம தான் முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும். பிளாட்ஃபார்ம் ஆஸ் எ சர்வீஸ்ல பாத்தீங்கன்னா அந்த ஓஎஸ் ஆர்கிடெக்சர் எல்லாமே வந்து கிளவுட் ப்ரொவைடர் முடிவு பண்ணுவாங்க. ஆனா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆஸ் எ சர்வீசஸ்க்கு நாம தான் வந்து பாத்தீங்கன்னா என்டையர் திங் சூஸ் பண்ற மாதிரி இருக்கிறோம். ஸோ அதுக்கு முக்கியமான எக்ஸாம்பிள் விர்ச்சுவல் மிஷின். ஸோ இப்போ நீங்க பாக்குற இந்த சர்வீஸ் மாடலோட சார்ட்ல பாத்தீங்கன்னா ஆன் பிரமிசஸ்ல application, data, run time, middleware, O S, virtualization, server, storage, networking இது எல்லாத்தையுமே நாம தான் மேனேஜ் பண்ற மாதிரி இருக்கும். இன்ஃபேக்ட் நீங்க அப்படியே ஒவ்வொரு இதுவா பாக்குறப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வரும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆஸ் எ சர்வீசஸ்ல middleware, run time, application, sometime O S கூட நாம தான் மேனேஜ் பண்ற மாதிரி இருக்கும். பிளாட்ஃபார்ம் ஆஸ் எ சர்வீசஸ்ல அப்ளிகேஷன், டேட்டா இதை மட்டும் நம்ம மேனேஜ் பண்ணா போதும். மத்த எல்லா விஷயங்களையுமே கிளவுட் ப்ரொவைடரு மேனேஜ் பண்ணிப்பாங்க.
சாஃப்ட்வேர் ஆஸ் எ சர்வீஸ்ல நீங்க அதை யூஸ் பண்ணா மட்டும் போதும், எதையுமே நீங்க மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது டிப்ளாய்மெண்ட் மாடல். சர்வீஸ் மாடல்னா கிளவுட் ப்ரொவைடர் கொடுக்கிற விஷயங்களை பிரிச்சு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அப்போ டிப்ளாய்மெண்ட் மாடல் அப்படின்னா என்ன? கிளவுட் ப்ரொவைடர் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்குறாங்க அப்படின்றது சர்வீஸ் மாடல். நாம வந்து கிளவுட் ப்ரொவைடர் கிட்ட எனக்கு இந்த மாதிரி குடுன்னு கேட்கிறேன் இல்லையா, சோ அது குடுன்னு கேட்கறதுக்கு பேரு தான் டிப்ளாய்மெண்ட் மாடல்ஸ். இன்ஃபேக்ட் நீங்க சர்வீஸ் மாடல்ஸ்லயே அந்த மாதிரி கேட்பீங்க, ஆனா அவன் ஒரு ஆப்ஷன் வச்சிருப்பான். பட் டிப்ளாய்மெண்ட் மாடல்ஸ்ல நீங்க சூஸ் பண்றதுக்கான ஒரு ரைட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நீங்க வந்து அடிஷனல் ஆப்ஷன்ஸையும் கொடுக்கலாம், இல்ல வந்து அந்த ஆப்ஷனை நீங்க ரிஜெக்டும் பண்ணலாம். சோ இதுல மூணு முக்கியமான மாடல் இருக்கு. Public cloud, private cloud, hybrid cloud அப்படின்னு மூணு முக்கியமான மாடல் இருக்கு. இதுல பப்ளிக் கிளவுட்னா என்ன? பப்ளிக் கிளவுட்னா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல யாரு வேணாலும் ஒரு ஸ்பிளிட் ஆஃப் ஸ்டோரேஜோ ஒரு ஸ்பிளிட் ஆஃப் விர்ச்சுவல் மிஷின்ஸோ வாங்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப கிளவுட் ப்ரொவைடர் ஒரு மிஷின் வச்சிருக்கான். அந்த மிஷின்ல வந்து ஆயிரம் டிபி டேட்டாவை ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு இடம் இருக்கும். ஸோ இப்ப நான் வந்து என்னுடைய வெப்சைட்டை நான் ஹோஸ்ட் பண்ண போறேன். என்னுடைய வெப்சைட்டுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஜிபி டேட்டா இருந்தா போதும் அப்படின்றத நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னா நான் ரெண்டு ஜிபி டேட்டா வாங்கினா போதும், அந்த ஆயிரம் டிபி வாங்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமே கிடையாது இல்லையா? சோ ஒரு பெரிய மாசான ஸ்டோரேஜ் பிளேஸ்க்குள்ள நமக்கு தேவையான ஒரு பர்டிகுலர் ஸ்டோரேஜ் ஸ்பேஸை வாங்கி அந்த ஒரு இடத்துக்குள்ளேயே நம்மளுடைய அப்ளிகேஷனை ரன் பண்றது, நம்மளுடைய நெட்வொர்க்கிங் கான்ஃபிகரேஷன் பண்றது, ஸோ இது எல்லாத்துமே இன்டர்நெட் மூலயமா ஒரு கிளவுட் ப்ரொவைடர் கொடுக்குறோம் அப்படின்னா ஸோ அதுக்கு பேர் தான் பப்ளிக் கிளவுட். நல்லா கவனிங்க, இந்த பப்ளிக் கிளவுட் அப்படின்னா ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கும். அந்த பெரிய ஸ்பேஸ்ல ஒரு பர்டிகுலர் பாயிண்ட நாம கடன் வாங்குறது. நம்மளுடைய சிஸ்டத்துக்குள்ள ஒன் டிபி டேட்டா இருக்கும், நம்மளுடைய சிஸ்டத்துக்குள்ள ஒன் டிபி ஸ்டோரேஜ் இருக்கும். அந்த ஸ்டோரேஜ்குள்ள நமக்கு தேவையான வகையில ஃபோல்டர் ஃபோல்டரா பிரிச்சிருப்போம் இல்லையா? உங்களுக்கு நான் இப்ப லைவாவே காமிக்கிறேன். இப்ப வந்து என்னுடைய லோக்கல் ஸ்டோரேஜ் மிஷினை ஓபன் பண்ணிருக்கேன். இந்த லோக்கல் ஸ்டோரேஜ்ல இப்ப பாத்தீங்கன்னா என்னுடைய ஹார்ட் டிஸ்க் வந்து ஒன் டிபி, இதை நான் ரெண்டா பிரிச்சிருக்கேன். ஸோ இந்த ரெண்டா பிரிச்சதுக்கு அப்புறம் இதுக்குள்ள போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த நிறைய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு ஃபோல்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒவ்வொரு ஃபோல்டருமே ஒவ்வொரு யூசர் மாதிரி கணக்கு எடுத்துக்குவோம். பப்ளிக் கிளவுட்ல இந்த மாதிரி நம்ம கேட்கிறோம் அப்படின்னா இந்த இந்த இடத்துல நமக்குன்னு ஒரு புதுசா ஒரு ஃபோல்டர் கிரியேட் ஆகும். அந்த நியூ ஃபோல்டரை என்னுடைய பேர் வெப்டெக் அகாடமிக்கு இந்த ஃபோல்டர் சொந்தம், இந்த ஃபோல்டர் வேற யாருக்கும் ஆக்சஸ் கொடுக்க கூடாது அப்படின்ற அந்த ஒரு மனநிலையில வருது இல்லையா? சோ அதுக்கு பேர் தான் பப்ளிக் கிளவுட். அப்போ பிரைவேட் கிளவுட்னா என்ன? சேம் ஆப்போசிட். அதாவது ஒரு பர்டிகுலர் மிஷின் ஒரு கம்பெனிக்கே சொந்தமானது. அதாவது இப்ப நான் வந்து எனக்கு ஒரு மிஷின் வேணும் அப்படின்னு கேட்கறேன் அப்படின்னா அந்த பர்டிகுலர் மிஷின் எனக்கு மட்டும்தான் ஆக்சஸ் இருக்கும். ஈவன் தோ அது கிளவுட் ப்ரொவைடர்ல சேர்ந்து இருந்தாலுமே எனக்கு மட்டுமே அது ஆக்சஸ் இருக்கும். அதாவது நமக்குன்னு டெடிகேட்டடா ஒரு பிரைவேட்டான சர்வரை டெடி அலோகேட் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் பிரைவேட் கிளவுட். அப்போ ஹைபிரிட் கிளவுட்னா என்ன? சோ ஹைபிரிட் கிளவுட்னா mixture of private cloud and public cloud தான் ஹைபிரிட் கிளவுட் அப்படின்றது. இந்த ஹைபிரிட் கிளவுடுக்கு ரெண்டு டைப்ல நடக்கும். ஒன்னு, கிளவுட் ப்ரொவைடர் கிட்டே பப்ளிக் கிளவுட்லயும் சரி பிரைவேட் கிளவுட்லயும் சரி நம்ம தனித்தனி சர்வரை வாங்கிட்டு நம்மளுடைய அப்ளிகேஷன்ல எந்த டேட்டா எந்த இடத்துல வரணும்னு சொல்லிட்டு நாம முடிவு பண்ணி ஹோஸ்ட் பண்றது. ரெண்டாவது, நம்ம கிட்ட சர்வர் இருக்கும், ஆனா அதை ஆக்சஸ் பண்ற மெத்தட், அதை கண்ட்ரோல் பண்ற மெத்தட் எல்லாமே அஜூர் கிட்ட வாங்குறோம், இல்ல ஏடபிள்யூஎஸ் கிட்ட வாங்குறோம், இல்ல ஜிசிபி கிட்ட வாங்குறோம் அப்படின்னா சோ நம்மளுடைய சர்வரை எந்த கிளவுட் ப்ரொவைடர் இருக்காங்களோ நமக்கு எது கன்வீனியன்டா இருக்கோ அவங்க கிட்ட இன்டகிரேட் பண்ணி லோக்கல் ஸ்டோரேஜ்ல இங்கதான் நம்மளுடைய ஆபீஸ் லொகேஷன்ல இருக்க சர்வர்ல ஸ்டோர் ஆகும். ஆனா யூஸ் பண்ற மெத்தட் அஜூர் மூலியமா, யூஸ் பண்ற மெத்தட் ஜிசிபி மூலியமா அப்படின்றது முடிவு பண்றது ஹைபிரிட் கிளவுட். பப்ளிக் கிளவுட் அப்படின்னா ஒரு பெரிய மாசான ஸ்பேஸ்ல நமக்குன்னு ஒரு பர்டிகுலரான ஃபோல்டர். பிரைவேட் கிளவுட் அப்படின்னா நமக்குன்னு ஒரு டெடிகேட்டடான சர்வர். ஹைபிரிட் கிளவுட் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களையும் கிளவுட் ப்ரொவைடர் கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களையும் மிங்கிள் பண்ணி ஒர்க் பண்றது. அப்படி இல்லை அப்படின்னா கிளவுட் ப்ரொவைடர் கிட்டே நம்மளுடைய யூசேஜுக்கு ஏத்த மாதிரி பப்ளிக் கிளவுட்ல சில சர்வர்ஸை ரெண்ட்டுக்கு எடுத்திருப்போம், பிரைவேட் கிளவுட்ல சில இடத்துல ரெண்ட் எடுத்திருப்போம். ஸோ அதை மிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இஸ்ரோ. இந்த இஸ்ரோவுடைய வெப்சைட்ல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்க இத்தனை ஸ்டார் கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த சந்திராயன்ல தண்ணி இருக்கு, சந்திராயன் மூலியமா போச்சு, ஒன் டூ த்ரீ அப்படின்னு நிறைய படிச்சிருப்பீங்க. சோ எந்தெந்த விஷயங்கள்லாம் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் பப்ளிக் கிளவுட்ல வச்சு பப்ளிக்கா ஆக்சஸ் கொடுத்திருப்பாங்க, மக்கள் பாக்குறதுக்கு யார் வேணாலும் பார்க்கலான்னு. ஆனா அந்த ராக்கெட்டுக்கு பின்னாடி இருக்கிற சீக்ரெட்ஸ், ஒரு என்ஜின் எப்படி வேலை செய்யுது, நிலாக்கு மேல எப்படி போனாங்க, எப்படி லேண்ட் பண்ணாங்க, அந்த இடத்துல கலெக்ட் பண்ண செக்யூர்டான டேட்டா, யாருக்குமே லீக் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிற டேட்டாவை பிரைவேட் கிளவுட்ல ஹோஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. சோ இந்த மாதிரி தான் டிப்ளாய்மெண்ட் மாடல்ஸ்ல private cloud, public cloud, hybrid cloud அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப்ஸ் இருக்கு. ஸோ இந்த public cloud, private cloud, hybrid cloud இது எல்லாம் யாரெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதுல மார்க்கெட் லீடரா இருக்கிறது A W S, Amazon Web Services. இவங்க தான் மார்க்கெட் லீடரா இப்ப வரைக்கும் இருக்காங்க. நெக்ஸ்டா மைக்ரோசாஃப்ட் அஜூர் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. கூகுள் கிளவுட் பிளாட்ஃபார்ம் மூணாவது இடத்துல இருக்கு. இவங்களுக்கு அடுத்தபடியா தான் Alibaba cloud, Oracle cloud platform, I B M cloud, Digital Ocean இந்த மாதிரியான கிளவுட் ப்ரொவைடர்ஸ் எல்லாமே ஏடபிள்யூஎஸ் அஜூருக்கு அப்புறம் தான் இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு வீடியோல நீங்க கிளவுட் கம்ப்யூட்டிங்னா என்ன, கிளவுட்னா என்ன, கிளவுட்ல இருக்கிற சர்வீஸ் மாடல்ஸ்னா என்ன, டிப்ளாய்மெண்ட் மாடல்ஸ்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். புரிஞ்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. புரியல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணிட்டு ஏன் புரியல அப்படின்றதுக்கான காரணத்தை நீங்க கீழே கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நான் அடுத்து வர வீடியோல திருத்திக்க முயற்சி பண்றேன். இது VEP Tech Academy. ஒன்னா படிக்கலாம், சேர்ந்து படிக்கலாம், ஒன்னா வளரலாம். மறக்காம VEP Tech Academy Subscribe பண்ணுங்க. நன்றி.